தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு வரலாறு என்பது ஒரு நீண்ட நெடிய பின்னணி கொண்டது. அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு எப்பொழுது கொண்டு வரப்பட்டது, யாரால் கொண்டு வரப்பட்டது, எதற்காக கொண்டு வரப்பட்டது என்பதை நாம் ஆய்வு நோக்கோடு பார்க்க வேண்டும். அண்ணன் பேராசிரியர் லட்சுமணன் அவர்கள் சொன்னது போல, இந்தியா முழுமைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒரு திரட்சியாக, அரசியல் சக்தியாக உருவாவதை தடுப்பதற்காக, குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி அவர்கள் 5 முறை முதலமைச்சராக ஆகிவிட்டால் தமிழ்நாட்டிலும் அதுபோல ஒரு சூழல் உருவாகிக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த மக்களின் ஒற்றுமையை சீர்குலைப்பதற்காக திட்டமிட்டு கருணாநிதி அவர்களால் 2008ஆம் ஆண்டு ஜனார்த்தனன் கமிட்டி என்ற ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது. ஆனால் அந்த கமிட்டி கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் 2009ஆம் ஆண்டால் அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அருந்ததியர் மக்கள் தொகை என்பது பரவலாக மேற்கு மாவட்டங்களில் மட்டும்தான். 100 விழுக்காட்டில் 2.2% தான் அருந்ததியர் மக்களுடைய மக்கள் தொகை. ஆனால் அவர்களுக்கு கொடுத்ததோ 3%, 0.8% அதிகமாகத்தான் அவர்களுக்கு இடஒதுக்கீடு என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் கூட தொடர்ந்து அவர்கள் மக்கள் மன்றத்தில் அல்லது அதிகார வர்க்கத்தில் தொடர்ச்சியாக தங்களுக்கு 6% வேண்டும் என்று தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பேராசிரியர் லட்சுமணன் சொன்னது போல, இடஒதுக்கீட்டுக்கு எப்போதெல்லாம் ஆபத்து ஏற்படுகின்றதோ, இடஒதுக்கீட்டுக்கு எப்போதெல்லாம் சேதாரம் ஏற்படுகிறதோ, அப்பொழுதுதான் எந்த அருந்ததியர் தலைவர்களும் வீதிக்கு வந்ததாக சரித்திரம் இல்லை. அல்லது இடஒதுக்கீட்டை முழுமையாக முடக்க வேண்டும் என்று மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் சட்டமன்றத்தில் வெள்ளை அறிக்கையாக அந்த அறிக்கையை கொடுக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் தொடர்ச்சியாக போராடுகிறார்கள், மக்கள் மன்றத்தில் தொடர்ச்சியாக போராடுகிறார்கள். ஆனால் எந்த அரசியலுக்கும் வந்து அதற்கான போராட்டத்தை முன்னெடுக்கல, மக்கள் மன்றத்தில் மக்களுடைய கோரிக்கை வைக்கவில்லை. ஆனால் தங்களுக்கான இடஒதுக்கீட்டை கம்யூனிஸ்டுகளின் சூழ்ச்சியால், திராவிட இயக்கங்களின் சூழ்ச்சியால் கருணாநிதியிடம் பரிந்துரை செய்து 3% பெற்றார்கள். 3 விழுக்காட்டை கொடுப்பதில் எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இந்தியாவிலேயே ரோஸ்டர் சிஸ்டம், முன்னுரிமை பட்டியல் என்று சொல்லப்படுகிற ரோஸ்டர் சிஸ்டத்தில் இந்தியா முழுமைக்கும் பட்டியல் சமூகத்துக்கு முதல் பிரிஃபரன்ஸ். ஆனால் அதையெல்லாம் மாற்றிவிட்டு கருணாநிதி சூழ்ச்சியால் அந்த ரோஸ்டர் முதல்ல வந்து எஸ்சியை வைக்கிறார்.
அப்ப அதற்கடுத்துதான் இப்ப எஸ்சி வந்து கடைசியில போயிடுவாங்க. பட்டியல் சமூகத்துக்கு உணர்வு எஸ்சி முதல்ல வந்து செட்டில் இன மக்கள், அதுபோல எம்பிசி, ஓபிசி இப்படிதான் வரும். ஆனா இப்ப எஸ்சியை வைத்திருக்கிற அதற்கடுத்து எம்பிசி, ஓபிசி, அதற்கடுத்து தான் செட்டில் இன மக்கள். அப்போ கடைசியாக எந்தவித வாய்ப்பும் மறுக்கப்படக்கூடிய ஒரு சமூகமாக பட்டியல் மக்கள் மாறிவிட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக வங்கதேசம் எனக்கூடிய வங்கதேசத்தில் மிகப்பெரிய ஒரு தன்னெழுச்சியான மக்கள் போராட்டம். இதற்காக ஏற்கனவே பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் என்று இருந்தது. கிழக்கு பாகிஸ்தானை வங்கதேசமாக மாற்ற வேண்டும் என்று முஜிபுர் ரஹ்மான் தலைமையிலான இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திலிருந்து ஓடி சென்ற ஷேக் ஹசீனா அவர் தந்தையார் தான் முஜிபுர் ரஹ்மான். முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் தான் மிகப்பெரிய ஒரு போராட்டம், வங்கதேசத்தை தனிநாடாக அறிவிக்க வேண்டிய ஒரு போராட்டம். இந்தியாவின் உடந்தையால், இந்தியாவின் முயற்சியால் வங்கதேசம் தனிநாடு உருவாக்கப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த போராட்டத்தில் பங்கு பெற்றவருடைய குழந்தைகளுக்கு, வாரிசுகளுக்கு தொடர்ச்சியாக இங்கு இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட்டது. அப்படி அமல்படுத்துவதன் விளைவாக அந்த பல்வேறு தரப்பினர் பாதிக்கப்பட்டார்கள். இதன் தொடர்ச்சியாகத்தான் அந்த போராட்டம் தன்னெழுச்சியாக மக்கள் புரட்சி போராட்டமாக விளங்கி இந்த நாட்டில் ஆட்சி இருந்தவர்களை அப்புறப்படுத்திய ஒரு மகத்தான போராட்டத்தை இந்த மக்கள் நடத்தி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் அதுபோன்ற ஒரு போராட்டத்தை பெரும்பான்மை மக்கள் என்று சொல்வதை நாம் ஏன் முன்னெடுக்க கூடாது? ஏனென்றால் இந்த வழக்கு என்பது கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி இந்திய அரசியல் சாசன அமர்வு இந்திய உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருக்கிற சந்திரசூட் தலைமையிலான 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வு கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி தெளிவாக சொல்லுகின்றது. அதற்கு மேல் எந்த நீதிமன்றமும் இல்லை. அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இங்கே எழக்கூடிய கேள்வி. அப்படி என்றால் மக்கள் மத்தியில் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும். மக்கள் புரட்சி போராட்டம் தான் இதற்கு தீர்வு. மக்கள் புரட்சி போராட்டம் என்றால் யாரிடம் கோரிக்கை வைப்பது, எங்கே கோரிக்கை வைப்பது, எப்படிப்பட்ட கோரிக்கை வைப்பது, அல்லது எப்படிப்பட்ட போராட்டத்தை முன்னெடுப்பது, அதற்கு போராட்டத்தின் தீர்வு என்ன, இதையெல்லாம் ஆய்வு செய்து மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கவனத்திற்கு இந்த விஷயத்தை கொண்டு போகணும். இதற்கு அண்ணன் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்கள் ஒரு மிக நீண்ட ஒரு கட்டுரையை எழுதியிருந்தார்கள். ஆனால் விஷமத்தனத்தோடு பொய் பிரச்சாரங்களை வேண்டுமென்றே பல்வேறு முற்போக்கு சக்திகள் என்று சொல்லக்கூடிய சக்திகள் அல்லது அருமையல் இயக்கங்கள் வேண்டுமென்றே அவதூறுகளை அதிகரிக்க செய்கின்றார்கள். அது உண்மை அல்ல. ஏனென்றால் பட்டியல் சமூகங்கள் பல்வேறு கலாச்சார பண்போடு அடிப்படையில் வாழக்கூடிய சமூகம் தான், மாற்று கருத்து இல்லை. 1956 நவம்பர் 1 மொழிவாரி மாநிலங்கள் இந்தியாவில் பிரிக்கப்பட்ட பின்பு கர்நாடகத்தை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு கர்நாடகத்தில் இடஒதுக்கீடு, கேரளாவில் அதுபோன்றுதான், ஆந்திராவில் அதுபோன்றுதான், தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டு வாழ்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல, தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் அந்த எல்லைக்குட்பட்ட பகுதியில் யாரெல்லாம் வாழ்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு பரந்த மனப்பான்மை தமிழர்களிடம் எப்பொழுதும் உண்டு. ஆனால் கர்நாடகத்தில் கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான், கர்நாடகத்தில் வாழ்கின்றவர்கள் அல்ல. ஆந்திராவிலும் அதுதான். ஆந்திராவில் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் இடஒதுக்கீடு. எப்போது மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்டது? 1956 நவம்பர் 1. ஆனால் தமிழ்நாட்டில் தான் இந்த இடஒதுக்கீடு விசித்திரமாக இங்கே சௌராஷ்டிரா நம்முடைய இடஒதுக்கீட்டை பறித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய நாயுடு நம்முடைய இடஒதுக்கீட்டை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்றுதான் இப்படி பல்வேறு மொழிகள் பேசக்கூடிய மக்களுக்கு இந்த இடஒதுக்கீடு, நம்முடைய இடஒதுக்கீடு, இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு, இந்த மண்ணை பூர்வீகமாக கொண்டவர்களுக்கு, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களுக்கு, இந்த மண்ணை மற்றுவர்களுக்கு, இந்த மண்ணை வளமாக்கிய இந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டை பறிப்பதற்கு பல்வேறு சூழ்ச்சிகள் இங்கே பின்னப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இது போன்ற கருத்தரங்குகளோ இது போன்ற அரங்க கூட்டங்களோ இதற்கு தீர்வாக என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 1900 இப்ப வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லிருக்காங்க, கிரிமினல் ஏற்கனவே இங்கே பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வருமானத்தை வரம்பாக கொண்டு கிரிமினல் முறை அமல்படுத்தப்பட்டிருக்கின்றது, அது நடைமுறையில் இருக்கிறது. அப்படி என்றால் கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி அந்த தீர்ப்பில் 7 நீதிபதிகளில் பி.ஆர். திரிவேதி என்ற ஒரு நீதியரசர் தான் ஆர்டிகல் 341 342 9 படி இந்திய அரசாங்கத்திற்கு தான் இப்படி இடஒதுக்கீடு பட்டியல் சமூகத்தை உள்ளே வைப்பதற்கும் வெளியே ஏற்றுவதற்கும் பாராளுமன்றத்திற்கு தான் அதிகாரங்கள் பெற்றிருக்காங்க. மற்ற 6 நீதிபதிகள் வந்து மாநில அரசாங்கங்களுக்கு அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய சூழல்களை கருத்தில் கொண்டு அதிகாரம் இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் பெரும்பான்மை நீதி அரசர்களை முடிவுப்படிதான் அந்த தீர்ப்பு. அப்படி என்றால் இன்னும் எந்த நீதிமன்றத்திற்கும் நாம் செல்ல முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? இதற்கு தீர்வு கண்டிப்பாக தொடர்ந்து இன்னும் 25 ஆண்டுகளில் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சந்ததிகள் எந்த பெரிய நிறுவனங்களிலும், எந்த பெரிய பல்கலைக்கழகங்களில், எந்த அதாவது பெரிய பதவிகள் என்று சொல்லக்கூடிய key post A, B, C, D, டில வந்து 100 போஸ்ட் 200 போஸ்ட் வருவாங்க, வந்து நம்ம 10-15 பேர் போயிருவோம். ஏ இப்ப பேராசிரியர் கடந்த அண்ணன் சொன்னாங்க, திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் கடந்த வாரம் ஒரு அறிவிப்பு வந்தது. ஒரு போஸ்ட் எஸ்சிஏ, எஸ்சிஏ எல்லாமே எஸ்சிஏ தான். அப்ப இன்னும் 20 அந்த அவன் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? பணி ஓய்வு பெறுவதற்கு குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள். அந்த பதவிக்கு நாம வரணும்னா 25 ஆண்டுகள் காத்திருக்கணும். இப்படித்தான் மன்னார்குடி சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் இப்படி பல்வேறு பல்கலைக்கழகங்களில் இது போன்ற சூழல் நிலவுகின்றது. அப்படின்னா இதை தடுப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்படிப்பட்ட விஷயத்தை அரசாங்கத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னா நிறைய பேருக்கு என்னன்னா, இந்த பத்திரிகை தமிழர் பத்திரிகை அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை எதிர்ப்பது சமூக அநீதி. தமிழ் தேசியம் பேசுகின்றவர்களும் இடதுசாரி சித்தாந்தங்கள் பேசுகின்றவர்களும் இன்றைக்கு இதை சரியாக புரிந்து கொள்ளாமல், ஏன் நாம் எதிர்க்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ளாமல் புத்தாம் பொதுவாக ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. சமூக அநீதியா? இங்க சமமான நீதியை தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உங்களுடைய சமூகத்துக்கான நீதியை நாங்கள் தடுக்கவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு, சமமான நீதியை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அருந்ததியர்கள் எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய சகோதரர்கள், நம்முடைய தம்பிகள், அண்ணன்களாக நாங்கள் கருதுகிறோம். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் தொடர்ச்சியாக இங்கே ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. ஏதோ தேவேந்திர வேளாளர்களும் ஆதிதிராவிடர் சமூகத்தை சார்ந்தவர்களும் தங்களுடைய இடஒதுக்கீட்டை பறித்து விட்டதாகவும் தொடர்ச்சியாக எல்லா மேடையிலும் அதிகமாக என்ன சொல்வாரு, நம்முடைய முதல் எதிரி பல்வேறு பகையர்கள். இப்ப எந்த அடிப்படையில் நீங்க அரசியல் பண்றீங்க? யாரை எதிரியாக காட்டுவது, யாரை எதிரியாக கட்டமைப்பது என்பதையே கேள்விக்குறியார்கள். உங்களை காலகாலமாக அடக்கி ஒடுக்கி அடிமைப்படுத்தக்கூடிய ஆதிக்க சாதியை அரவணைப்பதும், யாரெல்லாம் உங்களை கிராமங்களில் அரவணைத்து உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கிறார்களோ அவர்களை எதிரிகளாக சித்தரிப்பது ஒரு மோசமான பேரித்தனம். அதிகமாக நினைக்காத வீதிக்கு வந்து ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இடஒதுக்கீட்டுக்காக எங்காவது போராடி விட்டாரா? ஒரு போராட்டத்தை சொல்லுங்க. 1000 2000 பேராசிரியர் பள்ளிகள் காலியார்கள் பேராசிரியர் அன்பரை வீட்டு முன்னால் தொடர்ந்து போராட்டம். என்னைக்காவது அதிகமான அரசியல் இருந்தார்களா? ஒரு போராட்டம். தமிழ் புலிகள் ஒரு போராட்டம். இடஒதுக்கீட்டு வரம்பை இன்றைக்கு 24% உயர்த்த வேண்டும் என்று சொல்லி நாங்க போராடுறோம். ஆனா இங்க இந்தியாவின் மக்கள் தொகை 100 கோடி 120 கோடி வந்துச்சு. ஏதோ ஒரு வகையில் ஒற்றுமை, இந்த இடஒதுக்கீடு என்பதுதான் ஒற்றுமை இருக்கிறது. இந்த இடஒதுக்கீட்டை ஒற்றுமையை காலி செய்வதற்கு சில கரிகால்கள் திட்டமிடுகின்றார்கள். அதற்கு துணையாக இருந்து கொண்டு இன்றைக்கு திருமாவளவன் மீதும் ரவிக்குமார் மீதும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் மீதும் சேற்றை வாரி இருப்பது எந்த விதத்திலும் நியாயம் அல்ல. வேண்டுமென்றால் இன்றைக்கு உங்களுக்கு அழகாக தெரியலாம். ஆனால் வருங்காலங்களில் நீங்கள் அந்நியப்படுவீர்கள், நீங்கள் தனிமைப்படுவீர்கள். எல்லா அருந்ததியர் இயக்கங்களுக்கும் ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகின்றோம். இடஒதுக்கீடு புரட்சியாளர் அம்பேத்கர் கடும் முயற்சினால் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கூட இடஒதுக்கீடு இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல நீதி கட்சி ஆட்சியில் 1917இல் கம்யூனல் 22ல கம்யூனல் 27ல தொடர்ந்து வந்து 47 கம்யூனல் இடஒதுக்கீடு இருந்தது. இந்திய அரசமைப்பு சட்டம் என்றைக்கு இந்திய நாட்டில் நடைமுறைக்கு வந்ததோ அன்றைக்குதான் உரிமையோடு உரிமையோடு புரட்சியாளர் அம்பேத்கர் தன்னை வாழ்நாளெல்லாம் மிகப்பெரிய அர்ப்பணிப்போடு எந்த எளிய மக்கள் முன்னேற்றத்திற்காக, உழைக்கின்ற மக்களின் முன்னேற்றத்திற்காக, தீண்டத்தகாத மக்களின் முன்னேற்றத்திற்காக புரட்சியாளர் அம்பேத்கர் தொடர்ந்து போராடி காலமாக கண்விழித்து அந்த இடஒதுக்கீடு பெற்று தந்த இடஒதுக்கீட்டை ஒரு சொட்டு மயில கருணாநிதி வாங்கி வந்தானா அந்த கருணாநிதிக்கு நாம் பாடம் கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? பாடம் கொடுக்கணும். ஸ்டாலினுக்கு விஷயம் தெரியாதா? நீதிமன்றம் சொன்னா போடுமா? நீதிமன்றம் சொன்னா அவருக்கு வந்து பெரும்பான்மையானவர்களுடைய கருத்துக்களை கேட்கவில்லை, பெரும்பான்மையானவர்களுடைய கருத்துக்களை அறியவில்லை. அவர்களாக ஜனார்த்தன கமிட்டி போட்டா ஜனார்த்தன கமிட்டி என்ன ரிப்போர்ட் கொடுத்தா ஓப்பனா வைக்கல. அப்போ தொடர்ந்து ஒரு விஷயத்தை அருந்ததியர்களுக்கு தனியாக நீங்க வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். இப்போ 18% 3% கொடுக்கலாம். அந்த பொது போட்டி 10% மாறா இதை தடுக்க முடியாது அவங்க. ஏன்னா அது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் 18ல 15ல அவன் வரவதை தடுக்க முடியாது. 3 ப்ரிஃபரன்ஸா கொடுக்கலாம், 15 கேட்டு வரலாம். அப்போ முன்னுரிமை அடிப்படையில், அதாவது முன்னுரிமை பட்டியலையும் முதல்ல வரா, 15 வரா, 3 வரா. அப்போ பல்வேறு விஷயங்களுக்கு அடக்கப்படுகிறது. இதைத்தான் சொல்கிறோம். இதை முதல்வர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லணும். கொண்டு செல்வதற்கான வழிகளை நாம் கண்டறிய வேண்டும். அது மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த விஷயங்களை மக்கள் மன்றத்தில் எடுத்து சொல்லணும். ஏன்னா மக்கள் தான் நமக்கு ஆயுதம். மக்களை திரட்டாமல், மக்களை அணிசேர்க்கை செய்யாமல், மக்கள் போராட்டங்களை முன்னெடுக்காமல் இதற்கு தீர்வல்ல. ஏன்னா தமிழ்நாட்டு அரசை, தமிழ்நாட்டு அரசின் தலைமை அமைச்சராக ஸ்டாலின் அவர்களை அச்சுறுத்தல்களை அண்ணன் ஆசையா இருக்காங்க, பல்வேறு பதவி இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். அதற்கு மூவேந்தர் புலிப்படை கடுமையாக பாடுபடும். தொடர்ந்து வாரம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 10 கிராமங்கள் முன்னெடுப்போம். நாங்க மக்கள் மத்தியில் போவோம், துண்டறிக்கை கொடுப்போம். துண்டறிக்கை கொடுத்த மக்களுடைய விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், திருப்பி கொண்டு போடுவோம். இந்த அரசு நமக்கு செய்தது துரோகம் என்பதை தோல்விக்கு காட்ட வேண்டும். அதற்கு தோழர் தமிழ் முரசு எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுக்கும் அண்ணன் பேராசிரியர், அண்ணன் பல்வேறு தலைவர்கள் இருக்கின்றாங்க, அண்ணன் இசைக்குழு இருக்கிறாங்க. இசைக்குழு எல்லா இயக்க தோழர்களுக்கும் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். இது நமக்கான பிரச்சனை, நம்முடைய தலைவர்களுக்கான பிரச்சனை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனைக்கு நாங்கள் முதல் கட்டமாக ஒரு முயற்சி வைத்திருக்கிறோம். அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய போராட்டத்திற்கு மூவேந்தர் புலிப்படை முன்னணி படையாக முன்னணி செயல்படாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்னொரு பணி இருப்பதால் மன்னிக்கவும். வாய்ப்பளித்த நன்றி.